தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மிதுன ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுன ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த gurupeyarchi உங்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது, நீங்க சந்திக்க போகின்ற ஒரு யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி நண்பர்களே, கிரகங்களில் இயற்கையான சுபகிரகம், அதே போல ஒன்பது நவ கிரகங்களில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடியவர், அதை தாண்டி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களை தனது பார்வையின் மூலம் நொடிப்பொழுதில் மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவரே குரு பகவான். இந்த குரு பகவான் எந்த ராசியில் நிற்கின்றாரோ நின்ற ராசியை விட பார்க்கின்ற ராசிக்கு பார்க்கின்ற ஸ்தானங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தையும் மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, சப்தமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான், கலஸ்தர ஸ்தானாதிபதி. அதே போல ஜீவனஸ்தானாதிபதி, பத்தாம் பாவத்திற்கு அதிபதியாக வருகின்றார், கர்மா அதிபதி என்று சொல்கின்றோம். இந்த குரு பகவான் கடந்த காலகட்டங்களில் லாபஸ்தானத்தில் இருந்தார். மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கின்ற குரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களை கொடுத்திருப்பார். ஆனாலும் கூட கடந்த காலகட்டங்களில் பாருங்க, இந்த பதினொன்றாம் பாவகத்தில் இருந்த குரு ஒரு சிலருக்கு நல்ல உயர்ந்த முன்னேற்றத்தை கொடுத்திருந்தாலும் பெரும்பாலும் நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க முடியாத நிலைக்கு குரு பகவானே ஆளானார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் என்னென்ன கிரகங்களுடன் சேரக்கூடாது என்பது ஒரு வரைமுறை உண்டு. ஆக குரு பகவான் யாருடன் சேரும் பொழுது வலிமை குன்றி வருவார் என்றால் ராகு பகவானுடன் இணையும் பொழுது குரு பகவான் சற்றே அவருடைய சுபத்தன்மை இழப்பார். அதை தாண்டி சுபகிரகங்கள் எப்பொழுதும் வக்ரகதி அடையக்கூடாது. ஆக இந்த சுபகிரகங்கள் என்ற அடிப்படையில் குரு பகவான் வருவதால் குரு பகவான் இந்த ஆண்டின் கடைசியில் அவர் வக்ரகதி அடைந்தார். இந்த அடிப்படையின் மூலம் நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு தான் கொடுக்கக்கூடிய சுப பலனை துல்லியமாக கொடுக்க முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். இந்த ஆண்டில் லாப குருவாக இருந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் விரயஸ்தானத்திற்கு வருகின்றார். மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி, பன்னெண்டாம் பாவகத்தில் மறைகின்றார் குரு பகவான், நமக்கு நல்லது நடக்குமா, நமக்கு முன்னேற்றம் இருக்குமா? குரு பகவான் பொறுத்தவரையும் இயற்கையில் சுபகிரகமாக வருவதால் எந்த இடத்தில் இருந்தாலும் நின்ற இடத்தினுடைய பலனை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடத்திற்கு தான் பாதிக்கப்பட்டாலும் தன்னால் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதே குரு பகவானுடைய நிலை. ஆக இந்த ஒரு அற்புதமான தருணத்துல குரு பகவான் பார்க்கின்ற ஸ்தானங்களுக்கு வலிமை அதிகம். அந்த அடிப்படையின் மூலம் பன்னெண்டாம் பாவகத்திற்கு வரக்கூடிய விரய குரு நிலையான நிம்மதியை கொடுப்பார். ஏன்னா ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவகம் என்பது அயன சயன போகஸ்தானம் என்று சொல்கின்றோம். ஒரு நிம்மதியான ஒரு ஸ்தானம் என்றால் அந்த பன்னிரெண்டாம் பாவகம் தான். ஏன்னா ஒரு ஆழ்ந்த உறக்கத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் பன்னிரெண்டாம் பாவகத்தில் நின்ற கிரகம் அல்லது பதினெண்டாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம். அதே போல நிலையான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடமும் பன்னெண்டாம் பாவகம். திடீர் முன்னேற்றங்கள் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும், திடீர் இடமாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு நெகட்டிவா இருக்கிறது அப்படியே பாசிட்டிவா மாறும். அதனால குரு பகவான் பன்னிரெண்டில் வருவது உங்களுக்கு ஒரு விதத்தில் இடமாற்றங்கள் அமையலாம். அதே நேரத்தில் தொழில் மாற்றங்கள் அமையலாம். நான் வேலைக்காக இன்னொரு இடத்துக்கு மாறலான் இருக்கிறேன், மாறலாமா? கட்டாயம் மாறலாம். சார், நான் இருக்கிற வேலையில நிறைய நான் ஒரு சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கேன், வேற உத்தியோகத்துக்கு மாறலான் இருக்கேன், மாறலாமா? நூறு சதவீதம் மாறலாம். ஆனால் அந்த உத்தியோகம் நமக்கு நிலையானதா என்று சற்று யோசிச்சு, நம்ம போற கம்பெனி நமக்கு தரமான கம்பெனியா, அவங்க கொடுக்குற அந்த உத்தரவாதம் நூறு சதவீதம் உத்தரவாதமா, அல்லது இப்போதைக்கு மட்டும் நீங்க வாங்க ஃபியூச்சர்ல பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒரு போலித்தன்மையா நம்மளை கூப்பிடுறாங்களா அப்படிங்கிறத தெளிவு பண்ணி அதுக்கப்புறம் மாறலாம். சரி, அதை தாண்டி இருக்கிற இடம் எங்களுக்கு சாதகமா இல்லை, இந்த இடத்துக்கு நாங்கள் வந்ததிலிருந்து மிகப்பெரிய சரிவு சந்திக்கிறோம், இப்ப வீடு மாறலான் இருக்கோம், மாறலாமா? நூறு சதவீதம் மாறலாம். இந்த நேரத்துல உங்களுடைய வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இது அனைத்துமே நடக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா, அவர் ஏழாம் பாவகத்தில் வருவதால் கண்டிப்பாக இடமாற்றங்கள் உண்டு, தொழில் ரீதியாகவும் உண்டு, இருக்கிற இல்லடத்தின் மூலமாகவும் உண்டு. அதனால இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கொடுத்தாலும் கூட பன்னிரெண்டில் மறைந்து அது சுபத்தன்மையாகவே இருக்குமே ஒழிய நீங்க பாதிக்கப்படுற மாதிரி இருக்காது. அதுல மிதுனராசி நண்பர்கள் யாருமே இந்த நேரத்துல குரு பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார், மிகப்பெரிய ஒரு சில சிக்கலை சந்திப்போமா அப்படிங்கிற கூடிய நெகட்டிவ் தாட் வேண்டாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். ஆக இந்த குரு பாருங்க, தன்னுடைய தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஒரு பலம் பொருந்தியவர். குரு பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. ஐந்து, ஏழு, ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களை பார்ப்பார் தான் இருக்கும் இடத்திலிருந்து. அந்த அடிப்படையில் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறையக்கூடிய குரு பகவான் அவரது முதல் ஐந்தாம் பார்வையாக மிதுனராசி நண்பர்களுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கின்றார். நாலாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய உயர்ந்த செல்வங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பூமி, மனை, வண்டி வாகனம், அதே போல தன்னுடைய தாயுடைய உறவு முறைகள், தாயுடைய உடல் ஆரோக்கியம், தாயுடைய ஒரு பற்று பாசத்தை நம்ம வாங்கிக்கிறது, நம்ம அம்மாவுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சா அதை தடையில்லாம செய்யக்கூடிய ஒரு யோகம், அம்மா நமக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அது நம்ம தடையில்லாம பெற்றுக்கக்கூடிய ஒரு யோகம், இது எல்லாமே நாலாம் பாவகத்தையே சாரும். ஆக இந்த நாலாம் பாவகத்தை குரு பகவான் பன்னிரெண்டில் மறைந்து விரயஸ்தானத்திலிருந்து பார்ப்பதால் சுப விரயங்கள் உண்டு. நிறைய நண்பர்களுடைய ஒரு வாழ்க்கையில, சார் நாங்கள் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, நூறு சதவீதம் வாங்குவீங்க. அதே போல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேங்க, அது கட்ட முடியல, கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க வீடு கட்டி உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அம்மாவுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டே இருக்குது, நல்ல இணக்கம் இல்லை. கண்டிப்பாக இந்த நேரத்துல அம்மாவுக்கும் உங்களுக்கும் தாய்க்கும் உங்களுக்கும் ஒரு தரமான முறையில உறவுகள் மேம்படும். அதே போல எங்களுக்கு எல்லாமே தடங்களா இருக்குங்க, ஆல்ரெடி வீடு வாங்கிட்டோம், ஆனா அது இன்னும் ஃபுல்ஃபில்லா எங்களுக்கு டாக்குமெண்டேஷன் ஆகல, அந்த பிரச்சனைகள் தீரும். இடம் வாங்கிட்டோம், ஆனா அந்த இடம் எங்களுக்கு வந்து பெரிய லெவல்ல இன்னும் டாக்குமெண்டேஷன் ஆகல, கண்டிப்பா அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சார் எங்களுக்கு இந்த ஒரு மண் மனை அமையறதுக்காக ஒரு லோன் போயிருக்கோம், அது தடங்கள் ஆகுது, இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கு அந்த லோன் சாங்ஷன் ஆகும். அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒண்ணு விற்கணும்னு நினைக்கிறோம், ஆனா அது எங்களால ரொம்ப நாளா அதை விற்கவே முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்துல குரு பகவான் பன்னெண்டாம் பாவகத்தில் இருந்து விரய குருவாக வருவதால் உங்களுக்கான அந்த சுப விரயத்தையும் கொடுப்பார். இந்த சொத்து வித்துட்டு வேற சொத்து வாங்கலான் இருக்கிறோம், இல்லை இந்த சொத்து வித்துட்டு எங்களுடைய கடன் சுமைகளை தீர்க்கலான் இருக்கிறோம், இல்லை இந்த பூமியை மாத்திட்டு நாங்கள் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், இல்லை இதுக்காக இந்த பூமியை மாத்தி இந்த சொத்துக்களை மாத்தி எங்களுக்கு ஒரு சுப காரியங்கள் செஞ்சுக்குன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக சுப விரயங்கள் நினை கிடைக்கும். வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு யோகமும், விற்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு விற்கக்கூடிய ஒரு யோகமும் அற்புதமான முறையில் இந்த குரு பகவான் கொடுக்க போகின்றார். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தடங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் என்று பார்க்கும் பொழுது இரண்டு ஸ்தானங்கள், ஒன்று ஆறு, மற்றொன்று எட்டு.
ஆக குரு பகவான் பாருங்க பன்னெண்டாம் பாவகத்தில் மறந்து அவருடைய நேரடி பார்வையாக உங்களது ராசிக்கு ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆறாம் பாவகம் என்பது கடன். இந்த நேரத்துல கடன் சுமையில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் கட்டாயம் உங்களுடைய கடன் சுமையில் இருந்து நீங்க வெளியில வருவீங்க. ஏன்னா இதுவரையும் நீங்க தனிச்சு போராடினீங்க, யாருடைய பலமும் இல்லாம போராடினீங்க. சார் நான் பெரிய லெவல்ல சிக்கல்ல மாட்டிட்டேன், எனக்கு என்னுடைய சப்போர்ட்டுன்னு பண்றதுக்கு யாருமே இல்லை, நான் ரெடியானாதான் என்னுடைய வாழ்க்கையை சரி பண்ணி கொண்டு வர முடியும், என்ன நம்பி ஒரு குடும்பமே இருக்கு, ஆனா நான் இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்க உங்களுடைய ஒரு கடன் சுமையிலிருந்து வெளியில வந்து அழகா நீங்களும் ரெடியாகி உங்களுடைய குடும்பத்தையும் சரியான முறையில கொண்டு வர்றதுக்கான அற்புதமான மாற்றத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல கடனுக்கு அடுத்தது பகை தீரும். நிறைய உறவுகள் இருந்ததுங்க, நிறைய சொந்த பந்தங்கள் இருந்தது, எல்லாமே வந்து கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமச்சனியுடைய ஒரு காலம் போயிட்டு இருக்கும் போது உறவுகள் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டோம். இன்னைக்கு நான் தனிச்சு நிற்கிறேன், எனக்கு வந்து மனசளவுல ஒரு ஆறுதல் சொல்லக்கூட எனக்கு ஒரு உறவுகள் இல்லை. பகை விலகும். உங்ககிட்ட இருந்து யாரெல்லாம் விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு இந்த அமைப்பு கொடுக்கும். அதே போல எதிரிகளுடைய தொல்லை விலகும். ஆறாம் பாவகம் தான் எதிரி, எதிரிகளுடைய தொல்லை விலகும். சார் நான் வளர்றது ஏதோ கஷ்டப்பட்டு நாம ஒரு பத்தஞ்சு குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்து ஒரு நல்லது பண்றோம், ஆனா அது மற்றவங்களுடைய பார்வைக்கு பிடிக்கல, என்னுடைய வளர்ச்சியை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை சுத்தி உள்ளவங்க எந்த ஒரு தடை பண்ணாலும் நூறு சதவீதம் அந்த தடைகள் இருந்து விலகி எதிரிகளுடைய ஒரு தடைகள் விலகும். அதே போல அதற்கு அடுத்ததாக நோய் தீரும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கின்றோம். உங்க உடம்புல எந்த விதமான ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்புகள் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சார் மருந்து மாத்திரையே நான் சாப்பாடா எடுத்துக்கிற சூழ்நிலை இருக்குது, எனக்கு வராத நோயெல்லாம் வந்துருச்சு, அதனாலேயே பெரிய மன உளைச்சல், நான் நோயில பாதிக்கப்பட்டதும் இல்லாம என்னை சுத்தி உள்ளவங்களும் அதனால பெரிய மன உளைச்சல் ஆளாகிறாங்க அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நோய் விலகும். உங்களுடைய ஆறாம் பாவகம் குருவின் பார்வையால் சுபத்தன்மை அடைகின்றது. குரு பார்க்க கோடி பரிவர்த்தனை. அதை தாண்டி குரு பகவான் எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். தனது ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். அவமானங்கள் விலகும். நீங்க யார் முன்னாடி எல்லாம் தலகுனிஞ்சு நின்னீங்களோ, நீங்க யார் முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் பாவகம் என்பது மிகப்பெரிய ஒரு சில சரிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அழிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்னு கூட சொல்லலாம். ஏன்னா நெகட்டிவான பிளேஸ்ல மிக முக்கியம்ங்கிறது அஷ்டமஸ்தானம். அதனால பாருங்க, இந்த எட்டாம் பாவகம் குருவுடைய பார்வையால் சுபத்துவம் அடைவதால் உங்களுடைய வாழ்க்கையில எந்த வகையில நெகட்டிவ் இருந்தாலும் சரி, சார் நான் தொழில் ஆரம்பிச்சேன், எனக்கு தொழில் சரியா இல்லை, எனக்கு பொருளாதாரம் இருந்தது, என் பொருளாதாரமெல்லாம் கைவிட்டுட்டு போயிருச்சு, இல்லை எனக்கு பெரிய ஒரு வழக்கு இருந்தது, அந்த வழக்கு இன்னும் தீரவே இல்லை, என்னுடைய ஒரு மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு நான் கெடுதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க எந்த வகையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் உங்களுடைய நெகட்டிவ் பாசிட்டிவா மாறும். உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அது நீங்களே முயற்சி பண்ணி கொண்டு வருவீங்க. மிதுன ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விமோசனம் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருமே நமக்கு உதவிக்கு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக பாருங்க, தனித்து நின்னே போராடுவீங்க. ஒன் மேன் ஆர்மி. சார் நான் நான் தான் முயற்சி பண்றேன், எனக்குன்னு யாருமே இல்லை, என்னுடைய உறவுகள் எல்லாமே என்னைக்கு நான் கெடுவன் தான் நினைக்கிறாங்களே தவிர நான் என்னைக்கு நல்லா வருவேன்னு நினைக்கிறவங்க என் கூட இல்லை அப்படிங்கக்கூடிய வருத்தத்துல உள்ளவங்களுக்கு காலமே உங்களுக்கு பலம் கொடுக்கின்ற அமைப்பின் குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கின்றார். ஆறாம் பாவகத்தை எட்டாம் பாவகத்தை தனது பார்வையின் மூலம் பார்த்து உங்களுக்கான நெகட்டிவை சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மிதுனராசி என்பர்களே, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். இந்த நேரத்துல தொழில் மாற்றங்கள், இடம் மாற்றங்கள், அதே நேரத்துல பாருங்க உத்தியோக மாற்றங்கள், பதவி உயர்வுகள், எல்லா விதமான ஒரு சில மாற்றத்தையும் நீங்க தாராளமா செய்யலாம். ஆனால் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்து செய்யுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான முறையில் இருந்தாலும் கூட, அவரது பார்வை உங்களுக்கு பலமான இடத்திற்கு பட்டாலும் கூட, தசா புத்தி அப்படிங்கிறது சாதகமா இல்லை அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சற்றே மாற்றங்கள் கொடுத்துரும். அப்போ சுபகிரகங்கள் நமக்கு எவ்வளவு வலிமை கொடுத்தாலும் கூட தசா புத்திகள் நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா நம்மளுடைய பலன் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க விடாது. ஆக இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. நீங்க பெருசும் மதிக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப ஜோதிடர், ஆஸ்தான ஜோதிடர் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து பாருங்க. சார் இதுவரை நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கான பலன் அவங்க சொல்றாங்களே ஒழிய அது கரெக்டாக எங்களுக்கு நடக்கலை, இல்லை ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கான ஒரு ஒரு புரிதல் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான ஒரு முழு பலனை துல்லியமா தெளிவா நீங்க தெரிஞ்சு உங்களுடைய அடுத்த இலக்கை எதை நோக்கி கொண்டு போகலாம், அது எப்போ கொண்டு போகலாம், அது எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பை சான்ஸ் தசாபுத்தி சாதகமா இல்லை, இப்போ இதை பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு சில தெய்வ வழிபாடுகள் அல்லது பரிகாரங்கள் மூலமா இதுக்கு தீர்வு இருக்கா அப்படிங்கிறது நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மிதுனராசி நண்பர்களே, பட்ட கஷ்டத்துக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலம், நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவானது பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வரணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.